நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். VENMURASU VEIYYON அத்தியாயம் 21. வடகலிங்கத்தின் கங்கைக்கரை எல்லையில் இருந்து ஷியாமகம் என்ற பெயருள்ள குறுங்காட்டின் நடுவே கங்கையின் உருளைக்கற்களால் கட்டப்பட்ட சிறிய கொற்றவை ஆலயம் இருந்தது. அதற்குள் 2 முழ உயரத்தில் அடிமர குடத்தில் செதுக்கப்பட்ட பாய்கலைப்பாவையின் நுதல் விழிச்சிலை ஒன்று காய்ந்த மாலை சூடி காலடியில் குருதி உலர்ந்த கரிய பொடி பரவியிருக்க வெறித்த விழிகளும் வளை தேற்றைகள் எழுந்த விரி இதழ்களுமாக நின்றிருந்தது. கருக்கிருட்டு வடிந்து இலை வடிவுகள் வான்புலத்தில் துலங்கத் தொடங்கின. காலை பறவைகள் எழுந்து வானில் சுழன்று ஓசை பெருக்கின. காட்டுக்கோழிகள் தொலைவில் கொலைவில் கொள்கோவே என கதிரவனை கூவி அழைத்தன. ஆலய முகப்பில் நின்றிருந்த 4 புரவிகள் சிறு செவியை கூப்பி தொலைவில் நடந்த காலடி ஓசையை கேட்டு மெல்ல கனைத்தன. உடனிருந்த வீரர்கள் எழுந்து புரவிகளின் முதுகை தட்டி அமைதிப்படுத்தினர். தலைவன் கையசைவால் அனைவரும் சித்தமாக இருக்கும்படி ஆணையிட்டான். வீரன் ஒருவன் மரக்கிளை ஒன்றில் தொற்றி மேலேறி தொலைவில் பார்த்து கையசைவால் அவர்கள்தான் என்று அறிவித்தான். காலடிகள் அணுகி வந்தன. ஆந்தை ஒலி ஒன்று எழ தலைவன் மறுகுரல் அளித்தான். புதர்களுக்கு அப்பால் இருந்து துரியோதனனும் கர்ணனும் பின்னால் சிவதரும் வந்தனர். அவர்களின் உடல் காலை பனியில் நனைந்து நீர் வழிய ஆடைகள் உடலோடு ஒட்டி இருந்தன. சிவதர் மெல்லிய குரலில் அரசர் என்றார். வீரர்கள் தலைவணங்கினர். நேரமில்லை என்றான் தலைவன். கர்ணன் துரியோதனனை நோக்கி கை காட்டிவிட்டு முதல் வெண்புறவியில் கால் சுழற்றி ஏறிக்கொண்டான். சிவதர் பால் நுரைத்த நீள்குடுவை போன்றிருந்த கொக்கிருகுகள் பதித்த அம்புகள் சரிந்த அவனுடைய அம்பரா தூணியை அழிக்க தலையை சுற்றி எடுத்து உடலுக்கு குறுக்காக போட்டு முதுகில் அணிந்து கொண்டான். வில்லை குதிரையின் கழுத்தில் இருந்த கொக்கியில் மாட்டி தொடைக்கு இணையாக வைத்தான். புரவியின் பின்பக்கங்களில் சேணத்துடன் பிணைக்கப்பட்டிருந்த இரும்பு கொக்கிகளில் மேலும் 4 அம்பரா தூணிகளை இரு வீரர்கள் எடுத்து வைத்தனர். துரியோதனன் எடையுடன் தன் புரவியில் ஏறிக்கொண்டு வீரர்கள் அம்பரா தூணிகளை மாட்டுவதற்கு உதவினான். அவன் புரவி முன்கால் எடுத்து வைத்து உடலை நெளித்து அவன் எடையை தனக்குரிய வகையில் ஏந்தி கொண்டது. சிவதர் பேசாமலேயே கைகளால் ஆணையிட 3 புரவிகளும் சித்தமாயின. சிவதர் புரவியில் ஏறிக்கொண்டதும் திரும்பி காவலர் தலைவனிடம் அவன் மேற்கொண்டு செய்வதற்கான ஆணைகளை பிறப்பித்தார். அவர்கள் வந்த படகு குறுங்காட்டுக்கு அப்பால் கங்கையின் கரை சதுப்புக்குள் பாய்களை முற்றிலும் தாழ்த்தி சுருட்டி கொடிமரத்தை சரித்து நீட்டி இழுத்து கொண்டு வரப்பட்டு இரண்டாள் உயரத்திற்கு எழுந்து சரிந்திருந்த நாணல்களுக்கு உள்ளே இருந்த சேற்றுக்குழி ஒன்றுக்குள் விடப்பட்டிருந்தது. அதன் அருகே காவல் நிற்கும்படி அவர் சொல்ல அவன் தலை வணங்கினான். அவன் விலகிச் செல்ல பிறர் வீரர்கள் தொடர்ந்தனர். மீன்கள் நீரின் இலை நிழல் பரப்பில் மறைவது போல் ஓசையின்றி அவர்கள் காட்டில் அமிழ்ந்தழிந்தனர்.
செல்வோம் என்று கர்ணன் தலையசைத்தான். சிவதர் தலையசைத்ததும் கர்ணன் கடிவாளத்தை இழுக்க அவன் புரவி மெல்லிய கணைப்பொலியுடன் முன்குளம்பை நிலத்தில் அறைந்து தலை குனித்து பிடரி சிலிர்த்து தரை முகர்ந்து நீள் மூச்சு விட்டது. அவன் கால் முள்ளால் தூண்டியதும் மெல்ல கனைத்தபடி சரவால் சுழற்றி பாய்ந்து குறுங்காட்டுக்குள் நுழைந்தது. இரு பக்கமும் சிற்றிலை குட்டை மரங்கள் வீசி வீசி கடந்து செல்ல முட்கிளைகள் வளைந்து அவர்களை அறைந்தும் கீறியும் சொடுக்கியும் பின் செல்ல குறுங்காட்டுக்குள் விரைந்தோடிச் சென்றன புரவிகள். குதிரையின் தலை உயரத்திற்கு கீழாக தம் முகத்தை வைத்து கிளைகளின் எதிரடிகளை தவிர்த்தபடி அவர்கள் சென்றனர். காடெங்கும் புரவிகளின் குளம்போசை ஒன்று பத்தென பெருகி துடியோடு துடி இணைந்த கொடுகொட்டி நடனத்தாளமென கேட்டுக்கொண்டிருந்தது. கருங்குரங்குகள் கிளைகளுக்கு மேல் குறுமுழ ஓசை எழுப்பி கடந்து சென்றன. ஆள்காட்டி குருவி ஒன்று அவர்கள் தலைக்கு மேல் பறந்து சிறகடித்து கூவியபடி எழுந்தும் அமைந்தும் உடன் வந்து பின்தங்கியது. நிலத்தில் விழுந்து சிறகடித்து சுழன்று மேலே எழுந்து மீண்டு வந்தது. தலைக்கு மேல் எழுந்து வானில் கலந்த பறவைகளைக் கொண்டே போர்க்கலை அறிந்த எவரும் தங்களை அறிந்துவிட முடியும் என்று கர்ணன் எண்ணினான். அவன் எண்ணத்தை உணர்ந்தது போல சிவதர் தன் புரவியை தூண்டி அவன் அருகே வந்து, இப்பகுதியில் வேளாண் குடிகள் மட்டுமே உள்ளனர். இதை காவல் படைகளின் உலா என்றே எடுத்துக்கொள்வார்கள். ஏனெனில் இப்போது அங்கு மனத்தன்னீர்ப்பு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்றார். மேலே எல்லை பரப்புக்கு அப்பால் வானம் இளங்கருமையின் அடிவெளி என தெரிந்தோடியது. குறுங்காட்டின் ஆழத்திற்கு சென்ற பின் புரவிகளை சற்று விரைவழியச் செய்து மூச்சு வாங்க விட்டபடி பெருநடையில் சென்றனர். துரியோதனன் தன் தோல் பையில் இருந்து நீர் அருந்தினான். கர்ணன் அவனை நோக்க நீரை கர்ணனை நோக்கி நீட்டியபடி, நம் படைக்கலங்களுக்கு இன்னும் வேளை வரவில்லை என்றான். பொறுமை, இங்கு நாம் ஒரு போரில் இறங்கினால் நகருக்குள் அந்நேரத்தை இழக்கிறோம் என்றான் கர்ணன். ஆயினும் குருதியின்றி எப்படி எல்லை கடப்பது என்றான் துரியோதனன். கர்ணன், பொறுங்கள் அரசே, தங்கள் வாளுக்கும் அம்புக்கும் வேலை வரும் என்றான். செல்வோம் என்றார் சிவதர். புரவியை தட்டியபடி மீண்டும் விரைவெடுத்து குறுங்காடுகளில் மூன்று மடிப்புகளில் ஏறி இறங்கி காடருகே இருந்த சிற்றூர் ஒன்றின் மேய்ச்சல் நிலத்தின் விளிம்பை அடைந்தனர். கண் தெளிந்த காலை தொலைவை அண்மையாக்கியது. மரப்பட்டை கூரையிட்ட சிற்றில்லங்களுக்கு மேல் அடுமனை புகை எழுந்து காற்றில் கலந்து நிற்பதை பார்க்க முடிந்தது. புலரியொளி எழவில்லை என்றாலும் வானம் கசிந்து மரங்களின் இலைகளை பளபளக்கச் செய்தது. புல்வெளியிலிருந்து நீராவி எழுந்து மெல்ல தயங்குவதை காண முடிந்தது. சிற்றூரின் காவல் நாய்கள் புரவிகளின் வியர்வை மணத்தை அறிந்து குரைக்கத் தொடங்கின. இரு செவ்வைக்கோள் நிற நாய்கள் மேய்ச்சல் நிலத்தில் புகுந்து காற்றில் எழுந்த சருகுகளைப் போல அவர்களை நோக்கி ஓடி வருவதை கர்ணன் கண்டான். இந்த சிற்றூரை நாம் கடந்து செல்ல வேண்டுமா என்று திரும்பி சிவதரிடம் கேட்டான். ஆம், ஆனால் இதை இன்னும் இருளிலேயே நாம் கடந்து செல்வோம் என்று எண்ணினேன் என்றார் அவர். விரைவாக விடிந்து கொண்டிருக்கிறது என்று துரியோதனன் சொன்னான். இங்கு காவல் வீரர்கள் இருந்தால் தலை கொய்து கடந்து செல்லலாம். இது எளிய வேளாண் குடிகளின் சிற்றூர் என்று மீசையை நீவியபடி கர்ணன் சொன்னான். இன்று அவர்களின் நன்னாள். இல்ல முகப்புகளில் மாவிலை தோரணங்களும் மலர் மாலைகளும் சூட்டப்பட்டுள்ளன. புலரியிலேயே எழுந்து சமைக்கத் தொடங்கிவிட்டனர். அடுமனை புகையில் வெல்லத்தின் நறுமணம் உள்ளது என்றார் சிவதர். என்ன செய்வது என்று துரியோதனன் சிவதரிடம் கேட்டான். செய்வதற்கொன்றுமில்லை அரசே. முழு விரைவில் இச்சிற்றூரை கடந்து மறுபுறம் செல்ல வேண்டும். அப்பால் ஒரு நிலச்சரிவு. அதன் மடிப்பில் உருளை கற்களும் சேறும் நிறைந்த சிற்றாறு ஒன்று ஓடுகிறது. அதை கடந்து புல் படர்ந்த சரிவொன்றில் ஏறினால் ராஜபுரத்திற்கு பின்னால் உள்ள குறுங்காட்டை அடைவோம். அரை நாழிகையில் அக்காட்டை கடந்து கோட்டையின் பின்பக்கம் உள்ள கரவு வழி ஒன்றை அடையலாம். அங்கு நமக்காக வழி ஒன்று ஒருக்கி காத்திருக்கும்படி இரு ஒற்றர்களுக்கு ஆணையிடப்பட்டுள்ளது என்றார் சிவதர். அப்படியென்றால் என்ன தயக்கம், செல்வோம் என்றபடி துரியோதனன் புரவியை தட்டி முழு விரைவில் மேய்ச்சல் நிலத்தின் ஈரப்புல் படிந்த வளைவுகளுக்கு மேல் பாய்ந்தோடினான். அவனது புரவி குளம்புகளால் மிதிப்பட்ட புற்கள் மீது நீரில் கால் நுனி தொட்டு தொட்டு பறந்து செல்லும் பறவை தடம் என ஒன்று உருவாயிற்று. விரைக என்றபடி சிவதரும் தொடர்ந்து செல்ல மேலும் ஒரு சில கணங்கள் எண்ணத்தில் இருந்த பின் கர்ணன் தான் புரவியை தட்டினான். துரியோதனன் புரவியை எதிர்கொண்ட நாய் ஒன்று அதன் விரைவை கண்டு அஞ்சி வால் ஒடுக்கி ஊளையிட்டபடி பின்னால் திரும்பி சிற்றூரை நோக்கி குறுகி ஓடியது. அவ்வூளையின் பொருளறிந்து பிற நாய்களும் கதறியபடி ஊரை நோக்கி ஓடின. ஊருக்குள் அனைத்து நாய்களும் ஊளையிடத் தொடங்கின. அவ்வோசை கேட்டு தொழுவங்களில் பசுக்கள் குரல் எழுப்பி கன்றுகளை அழைத்தன. சில கணங்களிலேயே ஊர் கலைந்தெழுந்தது. இல்லங்களுக்குள் இருந்த மக்கள் திண்ணைகளை நோக்கி ஓடி வந்து தங்கள் ஊர் மன்றை அடைந்த துரியோதனன் புரவியை பார்த்தனர். இளைஞன் ஒருவன் கையில் நீள் வேலுடன் துரியோதனனை நோக்கி ஓடிவர, இன்னொருவன் பாய்ந்தோடி ஊர்மன்ற நடுவே இருந்த மூங்கில் முக்கால் மேடை ஒன்றின் மேல் தொற்றி ஏறி அங்கிருந்த குறுமுரசு ஒன்றை கோல் கொண்டு அடிக்கத் தொடங்கினான். துரியோதனனின் அம்பு அந்த முரசின் தோலை கிழித்து அதை ஓசையற்றதாக்கியது. இன்னொரு அம்பு முன்னால் வந்தவனின் வேலை இரு துண்டுகளாக்கியது. திகைத்து அவன் இரு கைகளையும் வீசி உரத்து கூவ அனைத்து இல்லங்களுக்குள்ளிருந்தும் இளைஞர்கள் கைகளில் வேல்களும் துரட்டிகளும் கோல்களுமாக இறங்கி ஊர்மன்றை நோக்கி ஓடி வந்தனர். பெண்கள் கூவி அலறியபடி குழந்தைகளை அள்ளி கொண்டு உள்ளே சென்றனர். முதியவர்கள் திண்ணைகளில் நின்று கைகளை வீசி கூச்சலிட்டனர்.
இருவர் பெரிய மூங்கில் படல் ஒன்றை இழுத்து கொண்டு வந்து ஊர் முகப்பை மூட முயன்றனர். தாக்கப்படும் விலங்கு போல அச்சிற்றூரே அலறி ஒலி எழுப்புவதை கர்ணன் கண்டான். துரியோதனனின் புரவி ஊர் மன்றுக்குள் நுழைந்தது. அதை தொடர்ந்து வந்த சிவதர் கர்ணனை நோக்கி விரைக என்று கை காட்டி குறுக்காக வந்த பெரிய கூடை ஒன்றை தாவி மறுபக்கம் சென்றார். அவரது கால்களால் எற்றுண்ட கூடை கவிழ்ந்து பறக்க அதற்குள் மூடப்பட்டிருந்த கோழிகள் கலைந்து குரல் எழுப்பியபடி சிறகடித்தன. கர்ணனின் புரவி ஊரை புல்வெளியிலிருந்து பிரித்த சிற்றோடையை தாவி கடந்து ஊர் மன்றுக்குள் நுழைந்த போது படைக்கலன்களுடன் ஓடி வந்த இருவர் அவனை நோக்கி திகைத்தபடி கை சுட்டி ஏதோ கூவினர். முதியவர் ஒருவர் உரத்த குரலில், கதிரவன் மைந்தர், கதிரவன் மைந்தர் என்று கூச்சலிட்டார். அத்தனை பேரும் தன்னை நோக்கி திரும்புவதைக் கண்ட கர்ணன் வியப்புடன் கைகளை தூக்கினான். அவர்கள் படைக்கலன்களை உதிர்த்துவிட்டு தலைவணங்கினர். ஒருவர், கதிரவன் மைந்தன், இச்சிற்றூரில் கதிரவன் மைந்தன் எழுகிறார் என்றார். ஒரு கிழவி, வெய்யோனே, எங்கள் இல் சிறக்க வருக என்று கை கூப்பி அழுதாள். துரியோதனன் அவர்கள் நடுவே ஊடுருவி சென்ற தன் புரவியை கடிவாளத்தை பற்றி திருப்பி, உங்களை இங்கு அடையாளம் கண்டு கொண்டிருக்கின்றனர் அங்கரே என்றான். அவன் அருகே சென்று நின்ற சிவதர், இம்மக்கள் அவரை அறியார், வேறொருவர் என அடையாளம் கண்டு கொண்டு விட்டனர் போலும் என்றார். கதிரவன் மைந்தன் என்கிறார்களே என்றான் துரியோதனன். ஒரு முதுமகள் இரு கைகளையும் விரித்து தெய்வதமேறியவள் என பொற்கவசம், பொலியும் மணி குண்டலங்கள் நான் கனவில் கண்டபடியே என்றாள். என் தந்தையே, என் இறையே, எவ்வுயிர்க்கும் அளிக்கும் கொடை கையே, ஒளிவிடும் குண்டலங்கள் என்றாள் பிரிதொருத்தி. புலரி போல் மார்புரை, விண்மீன் என காதணிகள். கர்ணன் தன் கைகளை தூக்கி அவர்களை வாழ்த்தியபடி அச்சிற்றூரின் இடுங்கிய தெருக்களை கடந்து சென்றான். இரு பக்கமும் தலைக்கு மேலும் நெஞ்சுக்கு நிகரிலும் கை கூப்பி மக்கள் வாழ்த்தொலி எழுப்பினர். கதிர்முகம் கொண்ட வீரர் வாழ்க, எங்கள் குடிபுகுந்த VEIYYON வாழ்க, எங்கெழுந்தருளிய சுடரோன் வாழ்க, அவன் மணி குண்டலங்கள் வாழ்க, அவன் அணிந்த பொற்கவசம் பொலிக, அவன் அணையில்லா கொடைத்திறன் பொலிக. துரியோதனன் கர்ணனை திரும்பி திரும்பி பார்த்தபடி சென்றான். ஊரை கடந்து உருளை கற்கள் சேற்றுடன் பரவியிருந்த சரிவில் புரவிக்கால்கள் அரைப்பட்டு தெறிக்க, கூழாங்கற்கள் எழுந்து தெறித்து விழும் ஒலிகள் சூழ இறங்கிச் சென்ற போது துரியோதனன் திரும்பி, எதை பார்த்தார்களோ அங்கரே? சூதர்கள் பாடும் அந்த மணிக்குண்டலங்களையும் பொற்கவசத்தையும் பார்க்காதவன் நான் மட்டும் தானா? கர்ணன், எளிய மானுடர், கதைகளில் வாழ்பவர்கள் என்றான். இல்லை, கற்பனை அல்ல, அவ்விழிகளை பார்த்தேன், அவை தெய்வங்களை காண்பவை என்று உணர்ந்தேன். கர்ணா, ஒரு சில கணங்கள் அவ்விழிகள் எனக்கும் கிடைக்கும் என்றால் உன் கவசத்தையும் குண்டலத்தையும் நானும் பார்த்திருப்பேன் என்றான் துரியோதனன்.
சொல்லாடுவதற்கான இடம் அல்ல இது. இன்னும் ஒரு நாழிகைக்குள் நாம் நகர் நுழைந்தாக வேண்டும் என்று கர்ணன் சொன்னான். சிவதர் அங்கிலாதவர் போல் இருந்தார். சொல்லுங்கள் என்றான் கர்ணன். நாம் முறையென சென்று கொண்டிருக்கிறோம் அல்லவா? சிவதர் விழித்து கொண்டவர் போல திரும்பி, ஆம், நகர் நுழைந்து விட்டால் நாம் களம் நடுவில் இருப்போம் என்றார். புல்வெளி சரிவில் புரவிகள் மூச்சு வாங்கி பிடரி சிலிர்த்து எடைமிக்க குழம்புகளை எடுத்து வைத்து வால் சுழற்றி மேலேறின. அவற்றின் கடைவாயிலிருந்து நுரை பிசிறுகள் காற்றில் சிதறி பின்னால் வந்து தெரித்தன. அப்பால் இலைகள் கூடிழுத்து உருவான தொடுவானின் விளிம்பில் கதிர் பெருத்து எழுந்தது. பறவைகள் கொண்டாடும் பெரிதொரு புலரி. எங்கோ ஒரு பறவை சங்கென ஒலித்தது. பெரிதொரு பறவை மணியென இசைத்தது. யாழ்கள், குழல்கள், முழவுகள், முரசுகள் எழுந்து கலந்து ஒலித்தன. செப்பல்கள், அகவல்கள், அறைதல்கள், கூவல்கள், துள்ளல்கள், தூங்கல்கள். விண்ணகம் சிவந்து கனந்தோறும் புது வடிவு கொள்ளும் முகில்களின் ஊடாக VEIYYON எழும் பாதை ஒன்றை சமைத்தது. மிதந்தவை என கடற்பறவைகள் ஒலியுருகளை துழாவி கடந்து சென்றன. அவை சிறகுகளால் துழாவி துழாவி சென்ற இன்மைக்கு அப்பால் இருத்தலை அறிவித்து எழுந்தது செவியறியாத ஓங்காரம். சிவதர் கர்ணனிடம், அரசே, அப்பால் உள்ளது ராஜபுரத்தின் உயிர்கோட்டை என்றார். குறுங்காடுகளுக்கு மேல் பச்சை புதர்களின் சீர் நிறை ஒன்று சுவரென தெரிந்தது. அதுவா என்றான் கர்ணன். 3 ஆள் உயரமுள்ள மண்மேட்டின் மீது நட்டு எழுப்பப்பட்ட முட்புதர்கள் அவை. துரியோதனன், புதர்கோட்டை என்ற போது அது வலுவற்றதாக இருக்கும் என்று எண்ணினேன். இதை சிறிய படைகள் எளிதில் கடந்துவிட முடியாது என்றான் கர்ணன். யானைகளும் தண்டு ஏந்திய வண்டிகளும் இன்றி இக்கோட்டையை தாக்குவது கடினம். பாரத வருஷத்தில் முன்பு அத்தனை கோட்டைகளும் இவ்வாறே இருந்தன. கற்கோட்டைகள் நாம் மேலும் அச்சம் கொள்ளும் போது உருவானவை. துரியோதனன் தன் குதிரையை தொடைகளால் அணைத்து குதிமுள்ளால் சீண்டி விரைவு என்றான். வில்லை கையில் எடுத்து நாணை கொக்கியில் அமைத்து இழுத்து விம்மலோசை எழுப்பினான். அவ்வோசையை நன்கு அறிந்திருந்த மரத்துப் பறவைகள் கலை ஓசை எழுப்பி வானில் எழுந்தன. கர்ணன் தன் வில்லை எடுத்து கொண்டான். சிவதர் அவர்களுக்கு பின்னால் தன் புரவியை செலுத்தினார். மூவரும் இடையளவு உயரமான முட்புதர்கள் மண்டிய வெளியினூடாகச் சென்றனர். அவர்களின் உடலில் வழிந்த பனித்துளிகளின் ஈரத்தில் காலையொளி மின்னியது. புரவிகள் மிதித்துச் சென்ற மண்ணில் ஊறிய நீரில் செங்குருதி என நிறைந்தது. துரியோதனன் அமைதி கொண்டு விட்டிருந்தான். அவனுடைய உடலுக்குள் வாழ்ந்த ஆழுலகத்து பெருநாகங்கள் படமெடுத்து விட்டன என்று தோன்றியது. தோள்களிலும் புயங்களிலும் தசைகள் இறுகி விம்மி நெளிந்து அமைந்து கொண்டிருந்தன. இரை நோக்கி பாயும் பருந்தென சற்றே உடல் சரித்து தலை முன் நீட்டி காற்றில் சென்றான். கர்ணனின் விழிகளில் மட்டுமே உயிர் இருப்பதாக தோன்றியது. குறுங்காட்டை கடந்ததும் சிவதர் அந்த பக்கம் என்று கையால் காட்டினார். கர்ணன் துரியோதனனை நோக்கி விழி அசைக்க அவன் தலையசைத்தான். மூவரும் அக்கோட்டையை நோக்கி சென்றனர். முட்புதர்கள் ஒன்றோடொன்று தழுவிச் செறிந்து எழுந்த பசுங்கோட்டை முற்றிலும் மண் தெரியாததாக இருந்தது. அதன் மேல் வாழ்ந்த பறவை குலங்கள் எழுந்து வானில் சுழன்று அமைந்து எழுந்து கூச்சலிட்டுக் கொண்டிருந்தன. சிவதர் தொலைவில் தெரிந்த மஞ்சள் அசை ஒன்றை கண்டு அங்கே என்றார். அவர்கள் அணுகிச் செல்ல மஞ்சள் துணியொன்றை அசைத்தபடி நின்றிருந்த படை வீரன் ஓடி வந்து தலை வணங்கி, விடியல் எழுந்துவிட்டது அரசே என்றான். மறுபக்கம் நகரம் முழுமையாகவே எழுந்துவிட்டது. சிவதர், விழவெழுந்து விட்டதா? முதற்கதிரிலேயே முரசுகள் முழங்கின என்றான் அவன். கையால் இங்கு என்று காட்டி அழைத்துச் சென்றனர் வீரர். கோட்டை பரப்பில் நடுவே புதர்களை வெட்டி புரவி ஒன்று நுழையும் அளவுக்கு வழி அமைக்கப்பட்டிருந்தது. புரவிகள் ஏறுமா என்றான் துரியோதனன். தானாக அவை ஏறா. நாம் ஏறிய பிறகு கடிவாளத்தை பிடித்திழுத்து ஏற்றி மறுபக்கம் கொண்டு செல்ல வேண்டும் என்றான் கர்ணன். முதற் புரவி ஏறிவிட்டால் அடுத்த புரவிகள் அச்சமழிந்து கற்றுக்கொண்டு விடும் என்றார் சிவதர். வீரர்கள் மூவர் அங்கிருந்தனர். அவர்கள் ஓடி வந்து புரவிகளின் கடிவாளங்களை பற்றி கொண்டனர். துரியோதனனும் கர்ணனும் சிவதரும் புரவிகளிலிருந்து இறங்கி மண்மேட்டில் படிகளைப் போல் வெட்டப்பட்டிருந்த தடங்களில் கால் வைத்து முள் செதுக்கப்பட்ட கிளைகளை பற்றி கொண்டு மேலேறினர். அப்பால் சென்று இறங்கி மறுபக்கம் இருந்த குறும் புதற்காட்டில் நின்றபடி துரியோதனன் பொறுமை இழந்து கை அசைத்தான். இரு வீரர்கள் கோட்டையின் மண்மேட்டின் உச்சியில் நின்றபடி முதல் புரவியின் கடிவாளத்தை பற்றி இழுக்க பின்னால் நின்ற இருவர் அதை பின்னால் இருந்து தள்ளி மேலேற்றினர். தும்மியபடியும் மெல்ல சீறியபடியும் தயங்கிய புரவி தன் எடையை பின்னங்காலில் அமைத்து தசை விதிர்க்க நின்றது. பின்னால் நின்ற வீரன் அதன் வாலை பிடித்து தள்ள கடிவாளத்தை பற்றிய இருவர் இழுக்க அது முன்னிரு கால்களையும் அழுந்த ஊன்றி அவர்களின் விசையை நிகர் செய்தது. இப்படி புரவியை மூவர் இழுக்க முடியுமா என்றான் கர்ணன். சிவதர், இழுத்து மேலேற்ற முடியாது. ஆனால் அது மேலேற வேண்டுமென்று நாம் விரும்புகிறோம் என்பதை அதற்கு தெரிவிக்க முடியும். மேலேறாமல் நாம் விடப்போவதில்லை என்று உணர்ந்து கொண்டால் அது மேலேறும் என்றார். வலுவாக கால்களை ஊன்றி அசைவற்று புட்டம் சிலிர்க்க கழுத்து தசைகள் இழுபட்டு அதிர நின்ற புரவி அஞ்சியது போல கனைத்தபடி இரு அடிகளை பின்னெடுத்து வைத்து தலையை உதறியது. முன்னால் இழுத்த வீரர் இருவர் மரங்களை பற்றி கொண்டு தசைகள் புடைக்கும் முழு ஆற்றலுடன் அதை இழுத்தனர். திடீரென்று கால்களை தூக்கி முன்வைத்து குளம்புகளால் நிலத்தை அரைந்து மேலேறி உச்சிக்கு வந்து மறுசரிவில் சரிந்து பாய்ந்து குளம்புகள் நிலம் அறைய வந்து சுழன்று நின்றது. அதன் கனைப்போசை கேட்டதும் மறுபக்கம் நின்ற இரு புரவிகளும் எதிர்குரல் எடுத்தன.
அவற்றில் ஒன்று தானாகவே பாய்ந்து மேலேறி மறுபக்கம் வந்தது. மூன்றாவது புரவி உரத்த குரலில் அங்கு நின்று கனைத்தது. இரு புரவிகளும் எதிர்குரல் கனைத்ததும் அதுவும் துணிவு கொண்டு ஏறி மறுபக்கம் வந்தது. கர்ணன் தன் புரவியில் ஏறுவதற்காக திரும்பிய போது மறுபக்கம் ஓடி வந்த இரண்டு கலிங்க வீரர்களை கண்டான். அவன் விழி அவர்களை தொட்ட மறுகணத்தில் அம்புகள் அவர்களை தாக்க இருவரும் அலறியபடி புதர்களில் முகம் பதிய விழுந்தனர். திரும்பிய துரியோதனன் உரக்க நகைத்தபடி தன் வில்லை எடுத்து அம்பு தொடுத்து பின்னால் வந்த இருவரை வீழ்த்தினான். மேலும் இருவர் அப்பால் நின்றிருந்தனர். என்ன நடந்தது என்று அவர்கள் உய்த்துணர்வதற்குள் அவர்களில் ஒருவனின் கழுத்தில் அம்பு பாய்ந்தது. பிரிதொருவன் குனிந்து புதர்களின் ஊடாக பாய்ந்தோடி தன் புரவியை அடைந்து அதன் மேல் ஏறி முடுக்கினான். அப்புரவியின் காலை கர்ணனின் அம்பு தாக்க அது சுழன்று நிலையழிந்து சரிந்து கீழே விழுந்தது. அதன் மேலிருந்த வீரன் நிலத்தை அடைவதற்குள் அவன் நெஞ்சில் அம்பு பாய்ந்து அவனை ஓசை அழியச் செய்தது. தொடங்கிவிட்டது என்று தொடையை ஓங்கி தட்டியபடி துரியோதனன் நகைத்தான். கையசைத்தபடி கர்ணன் முன்னால் பாய்ந்தான். சிவதரும் துரியோதனனும் அவனை தொடர்ந்து வந்தனர். ராஜபுரத்தின் தெருக்கள் மரப்பலகைகளை மண்ணில் பதித்து உருவாக்கப்பட்டவையாக இருந்தன. இரு பக்கங்களிலும் உயரமற்ற மரக்கட்டடங்கள் நிறைவகுத்தன. குழம்புகள் தரைமரத்தில் பட்டு பேரோசை எழுப்ப அம்மூவரும் தெருக்களில் சென்றபோது இரு பக்கங்களில் இருந்த அனைத்து கட்டடங்களும் எதிரொலி எழுப்பின. அவற்றின் திண்ணைகளுக்கு ஓடி வந்து கலிங்க குடிமக்கள் அவர்களை உடனே அடையாளம் கண்டு கொண்டனர். ஒருவன், துரியோதனர், அஸ்தினபுரியின் அரசர் என்று கூவினான். சில கணங்களுக்குள்ளாகவே அனைத்து கட்டடங்களிலும் குடிமக்கள் முகப்புகளில் குழுமி கூச்சலிடத் தொடங்கினர். முதல் காவல் கூட்டத்தில் இருந்த வீரர்கள் எதிரிகள் எதிரிகள் என்று கூவியபடி விற்களுடனும் வேல்களுடனும் இறங்கி வந்தனர். சாலையை அடைவதற்குள்ளாகவே அம்புபட்டு கீழே விழுந்தனர். கர்ணனின் அம்பில் மேலே முரசறையச் சென்ற வீரன் அம்முரசின் மேலேயே விழுந்து முரசுடன் புரண்டு ஓசையுடன் கீழே விழுந்தான். என்னவென்றறியாமல் கீழே விழுந்த முரசை நோக்கிச் சென்ற பிரிதொரு வீரன் அம்புபட்டு விழுந்தான். ஒருவர் மேல் ஒருவராக அம்புபட்டு அவர்கள் விழ, விழுந்தவர்கள் மேல் பாய்ந்து புரவிகளும் நகரை அமைத்த வட்ட பெருவீதியை நோக்கிச் சென்றன. தடித்த மரப்பலகைகள் சேற்றில் பதித்து உருவாக்கப்பட்ட அரச வீதியில் இருபுறமும் எழுந்த நூற்றுக்கணக்கான அணித்தூண்களில் மலர் மாலைகளும் பட்டுப்பாவட்டாக்களும் தொங்கி காற்றில் அசைந்தன. வண்ணத் தோரணங்கள் குறுக்காக கட்டப்பட்டு சிட்டுக்குருவி சிறகுகள் என காற்றில் துடித்து கொண்டிருந்தன. மூவரும் பெருவீதியை அடைவதற்குள்ளாகவே அவர்கள் வந்த செய்தியை அனைத்து காவல் மாடங்களுக்கும் முரசுகள் அறிவித்து விட்டிருந்தன. யாரோ அஸ்தினபுரியின் படைகள் அரசர் தலைமையில் என்று கூவ அக்குரல் ஒன்று பல்லாயிரம் என பெருகி நகரமெங்கும் அச்சத்தை நிறைத்தது. நகர்வாயிலை நோக்கியே பெரும் படை திரண்டு ஓடியது. கோட்டைக்கு மேல் எழுந்த காவல் மாடத்து பெரும் முரசங்கள் படைகள் படைகள் என்று அறிவிக்க நகரம் அச்சம் கொண்டு அத்தனை வாயில்களையும் மூடிக்கொண்டது. கடைகளுக்கு மேல் தோல் திரைகளும் மூங்கில் தட்டிகளும் இழுத்து போர்த்தப்பட்டன. மக்கள் அலறியபடி இல்லங்களை நோக்கி ஓட சாலைகளில் விரைந்த படைகள் அந்த நெரிசலில் சிக்கிக் கொண்டனர். கோட்டை தாக்கப்படுகிறது, கர்ணன் வில்லுடன் படை கொணர்ந்திருக்கிறார் என்று ஒரு செய்தி பறவை காலில் எழுந்த அரண்மனை நோக்கி சென்றது. பறவை செல்வதற்குள்ளாகவே தொண்டைகள் வழியாக அது அரண்மனையை அடைந்து விட்டிருந்தது. அரசர் அணிப்பந்தலில் இருந்தமையால் பிறிதெதையும் எண்ணாத படைத்தலைவன் யானைப்படையை கோட்டை வாயில் நோக்கிச் செல்ல ஆணையிட்டான். 3 யானைப்படைகள் கோட்டையின் 3 வாயில்களையும் நோக்கிச் செல்ல அப்படைகளால் புரவிகள் தடுக்கப்பட்டன. கலைந்து குழம்பிய நகரம் சருகு புயலடிக்கும் வெளியென தெரிந்தது. அந்த கலைதலே அவர்களை காக்கும் திரை என்றாகியது. 3 புரவிகளில் என அவர்கள் தனித்து நகர்த்தெருக்களில் வரக்கூடுமென எவரும் எண்ணவில்லை. அவர்களை கண்டவர்கள் திகைத்து கூச்சலிடுவதற்குள் அம்புகளால் வீழ்த்தப்பட்டனர். சாலைகளில் அவர்களை எதிர்கொண்டவர்கள் அனைவரும் என்ன நடக்கிறதென்றே அறியாதவர்களாக இருந்தனர். ஆனால் அவர்களின் அச்சமே செய்தி என்றாக சற்று நேரத்திலேயே அவர்கள் நுழைந்தது அனைவருக்கும் அறிய வரலாயிற்று. சாலையின் இரு புறங்களிலும் வீரர்கள் விற்களுடன் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். கர்ணன் தன் புரவியில் பின்னால் திரும்பி அமர்ந்தபடி தொடர்ந்து வந்த வீரர்களை அம்பால் தாக்கி வீழ்த்தி கொண்டே சென்றான். முன்னால் வந்தவர்களை துரியோதனன் அம்புகளால் வீழ்த்தினான். சிவதர் இருவருக்கும் நடுவே 4 திசைகளையும் நோக்கி அறிவிப்புகளை செய்தபடியே வந்தார். மாளிகை மேல் எழுகிறார்கள் என்று அவர் சொன்னதுமே பெருமாளிகையின் கூரை மேல் வில்லுடன் எழுந்த வீரன் அம்புப்பட்டு சரிந்த மரக்கூரை மேல் உருண்டு கீழே வந்து விழுந்தான். அவனை தொடர்ந்து வந்தவனும் உருண்டு வந்து முதல்வன் மேல் விழுந்தான். காவல் மாடங்கள் 3 உள்ளன என்றார் சிவதர். அவர்களை தொடர்ந்து வந்தவர்கள் கீழே விழுந்த உடல்களை தாண்ட தயங்கி வால் சுழற்றி சுற்றி வந்த புரவிகளால் தடுக்கப்பட அதற்கு பின்னால் வந்தவர்கள் ஓடுங்கள், விரையுங்கள், தொடருங்கள் என்று கூவினார்கள். தங்களை தடுத்த சிறிய படையை உடைத்து முன்னால் சென்ற மூவரும் வலப்பக்கம் திரும்பி அங்கிருந்த காவல் மாடத்தை நோக்கி சென்றனர். அதற்கப்பால் மனத்தன்னேற்பு நிகழும் மன்று கொடிகளாலும் மலர் மாலைகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. காவல் மாடத்தின் மேல் இருந்த முரசு எதிரி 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 என்று முழங்கிக் கொண்டிருந்தது. அதன் காவல் உப்பரிகைகளில் தோன்றிய வீரர்கள் போர்க்கூச்சல்களுடன் அம்புகளை எய்ய துரியோதனன் தோளில் ஒரு அம்பு பாய்ந்தது. உலுக்கப்படும் மரத்தின் கனிகளென கர்ணனின் அம்புப்பட்டு வீரர்கள் நிலமதிர விழுந்து கொண்டே இருந்தார்கள். ஒரு கணமும் விரைவழியாமல் அந்த காவல் மாடத்தை கடந்து சென்றனர். அவர்கள் வருவதை கண்டதுமே அரண்மனை வளாகத்தை அணைத்திருந்த உயரமற்ற உள்கோட்டையின் தடித்த மரவாயிலை இழுத்து மூட வீரர்கள் முயன்றனர். கர்ணன் அந்த கதவின் இடுக்கு வழியாக அப்பால் இருந்த வீரனை அம்பால் வீழ்த்தினான்.
பிரிதொருவன் ஓடிவர அவனையும் வீழ்த்தினான். இரு கதவுகள் ஒன்றுடன் ஒன்று இணைவதற்குள்ளாகவே அவர்கள் அதை கடந்து உள்ளே சென்றனர். VEIYYON 21வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி.